கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். பல நேரங்களிலே இரவு வேளையில் தூங்க முடியாதபடி அவஸ்தைப்பட்டு வருகிறோம். காரணம், இந்த உலகத்தை நினைத்தால் ஏன் வாழ வேண்டும் என்று தோன்றுகிறது. காரணம், பணக்காரன் பணக்காரனாகவே வாழ்கிறான், ஏழை ஏழையாகவே வாழ்கிறான். உலகத்தில் எந்த மனிதர்களிடத்திலும் உண்மை இல்லை, நேர்மை இல்லை, வார்த்தையில் சுத்தமில்லை, உண்மையான அன்பு இல்லை. நாம் நினைக்கின்ற எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள நம்மால் முடியவில்லை. நம்மை சுற்றிலும் இருக்கின்ற பிரச்சனைகள் பெரிதாகிக் கொண்டே போகிறதே தவிர எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ந்த பாடமில்லை, குறைந்த பாடமில்லை. ஏன் இந்த மண்ணில் எவ்வளோ கஷ்டங்களையும் பாடுகளையும் நான் பட வேண்டும் என்கிற கேள்விக்கு மேல் கேள்விகள் என்னை நானே கேட்டுக்கொண்டு நொந்து போகிறேன். என் வாழ்க்கை மிகவும் கேள்விக்குறியாக காணப்படுகிறது. என் வாழ்க்கை தரம் உயர்த்தப்படுமா? சரியில்லாத என் வாழ்க்கை சரியாக்கப்படுமா? என் வாழ்க்கையில் ஏதாகிலும் ஒரு நல்லது நடக்குமா? இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் என் வாழ்க்கையில் உள்ள இந்த பிரச்சனைகளும் போராட்டங்களும் முடிவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் பிடிக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கின்றது என் வாழ்க்கை. என் வாழ்க்கை, என் எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கிறது. என் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகிறது. இந்த உலகத்தில் நான் பிறந்தது துன்பத்தை அனுபவிப்பதற்காக மட்டும்தானா? நல்லது எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லையே. என் வாழ்க்கையில் நல்லது எப்பொழுது நடக்கும்? என் சூழ்நிலை கொஞ்சம் கூட மாறவே இல்லையே. என் கஷ்டங்கள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இந்த மாதிரியான எந்த மாதிரியான முடிவுகளை நான் எடுப்பது என்று எனக்கு தெரியவில்லை. முடிவில்லாத என்னுடைய பிரச்சனைகள் நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்கும் என்று தெரியவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை, நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். முடிவுகள் இல்லாத உங்களது பிரச்சனைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் முடிவை உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். முடிவே இல்லாத உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவை உண்டாக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் ஆல்மைட்டி காட். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தராய் உங்களோடும் என்னோடு கூட இருக்கிறபடியினாலே முடிவுகள் இல்லாத பிரச்சனைகளுக்கு முடிவை அவரால் உண்டாக்க முடியும். இதற்காகத்தான் அவர் சிலுவைக்கு நேராய் போனார். சிலுவை சுமந்ததற்கான காரணம் என்ன? சிலுவையிலே அடிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? சிலுவையிலே மரித்ததற்கான காரணம் என்ன? அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததற்கின் காரணம் என்ன என்று சொன்னால், முடிவுகள் இல்லாத உங்கள் பிரச்சனைகளுக்கு அவர் முடிவை உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். ஐயா, உங்கள் சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த வியாதியை உங்கள் மருத்துவரால் குணப்படுத்த முடியாது. ஆனால் யெகோவா ராஃபா என்கிற மருத்துவரால் குணப்படுத்த முடியும். ஐயா, உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகளை, கோர்ட்டில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை நீதிபதி அவர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க முடியாது. ஆனால் யெகோவா நிசி என்கிற ஆமே நியாயாதிபதி, யெகோவா நிசி என்கிற ஆமே அந்த நீதிபதி, யெகோவா நிசி என்று நமக்காக வழக்காடுகிற அந்த நீதிபதி உங்களுக்கும் எனக்கும் வெற்றியை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமேன். உங்களுக்கு யாரும் சமாதானத்தை கொடுக்க முடியாது, சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. ஆனா யெகோவா ஷாலோம் என்கிற ஒரு தேவன், யெகோவா ஷாலோம் என்கிற நாமம் கொண்ட ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சமாதானத்தை உண்டாக்கி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். என் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரதர், இந்த காலவேளை உங்களை பார்த்து சொல்கிறேன், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு முடிவு இருக்குது பிரதர். சகோதரியே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நிச்சயமா ஒரு முடிவு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. உங்க வேலை ஸ்தலத்தில் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே போதில்ல, உங்க வேலை ஸ்தலங்களில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்குறாரு. பயப்படாதீங்க, வேலை குறித்து பயப்படாதீங்க. குடும்ப பிரச்சனைகள் முடிவில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. கணவன் மனைவி, மாமியார் மருமகள் என்று சொல்லி இப்படியாக குடும்ப காரியங்களிலே பிரச்சனைகள் நீண்டு கொண்டே போகிறது. முடிவே இல்லையே, முடிவு எப்போது வரும்? என்னுடைய வாழ்க்கையின் என் வாழ்க்கையின் கேள்விக்குறியாக நான் நின்று கொண்டிருக்கிறேன் சொல்லுகிற என் சகோதரன், என் சகோதரியே, முடிவுகளை உண்டாக்குகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் நிச்சயம் உண்டாக்கி கொடுப்பார். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, எல்லா கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை தேவன் உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். எல்லா கடன் பிரச்சனைகளுக்கும், இந்த கடன் பிரச்சனை எப்போது யா முடியும்? பேங்க்கில் இவ்வளோ இவ்வளோ காரியங்கள் இருக்கிறது, பேங்க்கில் இவ்வளோ கடன் இருக்கிறது, அநேகர் இடத்துல இன்னும் இவ்வளோ கடனை நான் வாங்கியிருக்கிறேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என் கடன் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது, எப்போது என் கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, நீங்கள் வாசியுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் நாம் அதிகமாய் படிக்கிறோம். தேவன் சொல்லுகிறார், எவ்வளோ அருமையான ஒரு வசனம் பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்து அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் என்று சொல்லி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பார்த்தீங்களா? அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். உத்தமனுக்கு கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிறாராம். நீதிமானுக்கு தேவன் சமாதானத்தை கொடுக்கிறாராம். துன்மார்க்கனுக்கு அல்ல, நீதிமானுக்கு தேவன் சமாதானத்தை கொடுக்கிறாராம். உத்தமனுக்கு தேவன் சமாதானத்தை கொடுக்கிறாராம். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு அனுதினமும் வாசிங்க. அன்று நீங்க தானே சொன்னீங்க, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்துரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் என்று சொல்லி. உத்தமமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய முடிவு சமாதானம். உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு சமாதானமான முடிவை தேவன் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனவே கவலைப்படாதிருங்கள். என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி சோர்ந்து போகாதிருங்கள். என் வாழ்க்கை எவ்வளவு மோசமான நிலைக்கு நேராய் போய்கொண்டிருக்கிறதே, என்ன ஆகுமோ என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் முடிவை உண்டாக்குகிறவராக இருக்கிறார். நிச்சயமாக பல ஆண்டுகளாக முடிவு பெறாதிருக்கிற உங்கள் பிரச்சனைகளுக்கு தேவன் முடிவை உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் கேஸ் is closed. உங்களுடைய பிரச்சனைகள் முடிந்து போய்விட்டது. உங்களுடைய பிரச்சனைகள் முடிந்து போய்விட்டது. கர்த்தர் ஒரு தீர்வை உண்டாக்குவாராக. அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காய் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் நின்று கொண்டே போகிறதே. ஐயா, என் பிரச்சனைகள் எப்பொழுது முடியும்? என் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இல்லையா? என் பிரச்சனைகள் எப்பொழுது முடியும் என்று கண்ணீரோடு நிற்கிற என் சகோதரனுக்காக, சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அது சீக்கிரத்தில் முடிவுகளை உண்டாக்குங்கப்பா. வேதம் சொல்லுகிறது, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லி அது சீக்கிரத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை உண்டாக்குங்க ஆண்டவரே. இன்றைக்கு என் பிரச்சனை மாறாதா? இன்றைக்கு என் போராட்டம் மறையாதா? இன்றைக்கு என் கண்ணீர் துடைக்கப்படாதா? இன்றைக்கு என் வேதனை மாறாதான்னு சொல்லி கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைங்க. இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க.
இன்னைக்கு ஒவ்வொருடைய கண்ணீரை துடைத்து ஒரு ஆச்சரியத்தை கர்த்தர் செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நிச்சயமாகவே முடிவு உண்டுன்னு சொன்னீங்களே, ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கு நீர் முடிவை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை இயேசு என்ற தேவன் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம், எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இதோ என் பிரச்சனைகள் முடிய போகிறது, இதோ என் கஷ்டங்கள் முடிய போகிறது, இதோ என்னுடைய கண்ணீர் முடிய போகிறது. தேவன் அதற்கான வழிகளை வாசல்களை உண்டாக்குகிறார். எல்லா நீண்டு கொண்டே போகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்றே இப்பொழுதே ஒரு முடிவை என் தேவன் ஏற்படுத்துகிறார். நான் விசுவாசிக்கிறேன். எல்லா பிரச்சனைகளும் என்னை விட்டு மாறப்போவதுக்காய் சோத்திரம். எல்லா கஷ்டங்களும் என்னை விட்டு நீங்க போவதுக்காய் சோத்திரம். எல்லா கவலைகளும் என்னை விட்டு மறைந்து போக போவதுக்காய் சோத்திரம். கர்த்தர் எனக்கு சமாதானத்தை கொடுக்க போவதற்காக தேவனுடைய சமாதானம் என் குடும்பங்களிலே என் வாழ்க்கையிலே உண்டாக போவதற்காய் நன்றி. தேவனே எனக்கு சமாதானத்தை தருகிறவர். அல்லேலூயா. யெகோவா ஷாலோம் என்கிற அந்த தேவன் வாழ்க்கையிலே சமாதானத்தை உண்டாக்குகிறார். நீர் கொடுக்கிற சமாதானத்துக்காய் ஸ்தோத்திரம்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனையும் வந்து வெளியே கொண்டு வாங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஐயா, இனி யாரும் என் பிரச்சனை நீண்டு கொண்டே போகுதேன்னு சொல்லக்கூடாது. என் பிரச்சனையை ஆண்டவர் முடிச்சிட்டாரு, என் பிரச்சனையை முடிச்சிட்டாரு, என் கண்ணீரை தொடச்சிட்டாரு, எனக்கு நன்மை செஞ்சிட்டாரு. அப்படிப்பட்ட ஜீவனுள்ள சாட்சிகளை நாங்கள் கேட்கணும். அப்படிப்பட்ட ஜீவனுள்ள சாட்சிகள் எழும்பணும் கர்த்தாவே. சேனைகளின் கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.